உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குருவினுடைய பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? என்ன வேணும் உனக்கு? ஒன்று வேண்டாம், வேலை வேணும், எனக்கு நிறைய பணம் வேணும், அது மாதிரி விஷயங்கள் எல்லாம். உலகத்தில் இந்த பாட்டை கூட ராசி பலனாக பயன்படுத்துகிற ஒரே தைரியம் எனக்கு மட்டும்தான் உண்டு. அவ்வகையில் ஒன்று நாளுக்குடையவன் உச்சம் பெறும் பொழுது ராசிநாதன் உச்சம் பெறுகிறார், நாளுக்குடையவன் உச்சம் பெறுகிறார். இவங்க ரெண்டு பேரும் உச்சம் பெறும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது? ப்ரமோஷன் கிடைக்க போகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம். தனுசு ராசிக்காரர்கள் வீடு வாங்க போறீங்க, வண்டி வாகனம், உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, இது எல்லாமே நாலாவது டிபார்ட்மெண்ட் தான். ஆல் டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே பிலாங்ஸ் டு ஃபோர்த் ஹவுஸ். நான்காம் இடம் நல்லா இருந்தா வீடு வாங்க போறீங்க, ப்ரமோஷன் வரப்போகுதுன்னு அர்த்தம். குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நண்பர்களே ஒரு யானையை போல. எப்படி பொறுமையா ப்ரமோஷன் வரும்னு சொல்றீங்களா? அப்படி இல்லைங்க, அவசரப்பட வேண்டாம். குரு பகவான் யானையை போலன்னா அப்படி தூக்கி அப்படி மேலே வச்சிருவார், அவ்வளவுதான். ஒரே தூக்கு தான், கீழே இருந்தீங்க தூக்கி தலைமையில வச்சிட்டார். இதுதான் குரு பகவான் தருகின்ற அற்புத பலன். குருவால் மட்டும்தான் இதெல்லாம் முடியும். அவர் ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிடுறார் நான்காம் இடத்தில். நான்கு குடையவன் உங்களுடைய உச்சம் பெறும் பொழுது உயர் கல்வி. சில பேர் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார், கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் தான் படிக்கணும்னு நினைக்கிறேன் சார். இன்றைய இளைஞர்கள்லாம் பார்க்கும்போது பயமா இருக்கு. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் பிஎஸ்சி காலேஜா, மதுரை காமராஜரா பயங்கரமாக சண்டெல்லாம் வரும். அதெல்லாம் ஒரு காலம். இப்பெல்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ரெயிட்டாக கூகுள்லேயே வேலை தேடுறது, ஸ்ட்ரெயிட்டாக படிக்கிறதே வந்து ஆக்ஸ்போர்டில் தான் படிக்கிறது, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ இன்றைய இளைஞர்கள்லாம் ரொம்ப வேகமாக இருக்காங்க. அந்த மாதிரியான உயர்கல்வி லண்டனில் தான் நான் படிப்பேன், அமெரிக்காவில் தான் படிப்பேன்னு சத்திய பிரமாணம் பண்ணிட்டு வாழ்கிறவங்களுக்கெல்லாம் நற்காலம் வந்து விட்டது, உயர்கல்வி கிடைக்க போகிறது. உயர் பதவி. சார் நம்ம கம்பெனியில் டெய்லி கம்பெனி கதவு கேட்டை மூடிட்டு எட்டரை மணிக்கு தான் சார் கிளம்புவோம் கம்பெனிலேருந்து. ஆனால் இங்கே இருக்கிற அது ஒருத்தர் கூட தெரியாது. ஆனால் ஒரே ஒரு நாள் ஒம்பது மணிக்கு வர வேண்டியவன் ஒன்பதே காலுக்கு வந்தால் போதும். பார்த்தீங்களா சார், ஒன்பதே காலுக்கு வரா, ஒரு ஊரே சொல்லும். இது அமெரிக்காவில் முப்பத்தி நாலாவது மாடியில் இருந்தாலும் இதுக்கு ஒரு கேரக்டர் இருப்பான், அவன் நம்மளை கண்டிப்பாக போட்டு கொடுப்பான். இந்த ஒன்று நாலு கூடிய ஒரு உச்சம் பெறும் பொழுது இது எல்லாத்தையும் கடந்து நீங்களே பாஸ் ஆயிடுவீங்க. இது வரைக்கும் உங்களை துன்புறுத்திட்டு இருந்தாங்க, இப்போ நீங்க வந்து அடுத்தவங்களை நீங்க துன்புறுத்த போறீங்க. அப்படி இல்லை, ஒன்று நாலு கூடிய உச்சம் பெறும் பொழுது நீங்க பாஸ் ஆயிடுவீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் அப்போ உங்க டீம் மேட்ஸை நல்லா வச்சுப்பீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல டீம் கிடைக்க போகுது. ஒன்று நாலு கூடியவர். நான்காம் இடம் என்பது தாயாரினுடைய உடல். அப்போ சில பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போறதெல்லாம் அதெல்லாம் சரியாயிடும். உடல்நிலையெல்லாம் பாதிக்கப்பட்டதெல்லாம் சரியாயிடும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவான் ஒரு ராசிநாதன் உச்சம் என்பதால் ஒரு ஜாதகத்தில் நண்பர்களே, ஒரு ராசிக்கு தன் அந்த ராசிநாதன் உச்சமாயிட்டாங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டங்களை அடைவார்கள்.
எதிர்பாராத வெற்றி. நான் பாட்டுக்கு சும்மா அப்ளை பண்ணேன் சார், அந்த கம்பெனியில் என்னமோ ஒரு வேக்கன்சி இருந்திருக்கு போல இருக்கு, நம்மளை கூப்பிட்டு நீ தான் எடுத்து நடத்தணும்ட்டாங்க. அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வாய்ப்பு, இதெல்லாம் உருவாகும். அப்போ இந்த குரு பகவான் ராசிநாதன் உச்சம் பெறும்போது உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம், ஐசியூவில் படுத்திருந்தாலும் சரி சார், என்ன சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நோயாளி, கவலையே படாதீங்க, ஐசியூவில் இருக்கிறவர் எந்திரிச்சு நடப்பார், ஓடுவார். அந்த அளவுக்கு உடல்நிலையில தைரியம் வரும். இப்போ இந்த குரு பகவான் எட்டுல இருக்கிறவர் எதை பார்க்கிறார்? பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். குதூகலம், மகிழ்ச்சி, சுற்றுலா, அஜன சயனஸ்தானம், இதெல்லாம் இந்த பன்னிரெண்டாம் இடம். அப்போ ஃபேமிலியோட வெளியே போறது, ஹாப்பியா இருக்கிறது, சுப செலவுகளை செய்யறது. எங்க தங்கச்சி கல்யாணம் சார், என் ஒய்ஃபுக்கு வளகாப்பு சார், இந்த மாதிரி நல்ல நல்ல சுப செலவுகள் செய்வதெல்லாம் இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் இதெல்லாம் நடக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் என்பது என்ன? இறை அருள் வழிபாடு. இதெல்லாம் நீங்க ஃபேமிலியா சேர்ந்து ஒரு பெரிய யாகம் பண்றது, ஹோமம் பண்றது, அது அது போன்ற நல்ல விஷயங்கள். உங்க காதுல மங்கள சத்தம் மட்டும்தான் கேட்கும். வெறும் மங்க டும் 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 கல்யாணம், வெறும் டும் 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 தான், வேற எதுவும் கிடையாது. அந்த மாதிரி நடக்கும். சில பேருக்கு சொல்ல முடியாத பிரச்சனைகள் தம்பதிகளுக்குள்ள இருக்கும். அதற்கெல்லாம் நீங்க வைத்தியரை பார்த்து, டாக்டரை பார்த்து அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய பிரச்சனை, அது மாதிரியான விஷயங்கள்லாம் கூட இந்த நேரத்துல சரியாகும். அடுத்து குரு பகவான் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். காசு, பணம், துட்டு, மண்ணி மண்ணி, ரெண்டாம் இடத்தை ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் பணம் கொட்டும். ஏன்னா குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு தனாதிபதி, தனாதிபதி சனி மகரத்தை பார்க்கிறார். அப்ப நீங்க இங்க தான் சார் பேர் சதீஷ்னு பேர் சார், என்கிட்ட கடை வாங்கி பத்து வருஷம் ஆச்சு சார், ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டு இங்கே தான் சார் சுத்திட்டு இருக்கான், அவனை என்னால் பிடிக்க முடியல சார், பிடிச்சி கேட்டால் வரும்போது தரேங்கிறான், அவர் எப்படா தருவேன்னு கேட்டால் தரும்போது வருங்கிறான், இப்படியே சுத்திட்டு இருக்கான் சார் போன்ற பிரச்சனைகள்லாம் சரியாகி கடன் வசூலாகும், அவர்களே வந்து திருப்பி கொடுப்பாங்க போன்ற விஷயங்கள். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது படிக்கிற பசங்கள்லாம் பிரம்மாண்டமாக நிறைய பெரிய மார்க்கெல்லாம் எடுக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். அதே மாதிரி ரெண்டாம் இடம் என்பது என்ன? நான் ஏற்கனவே சொல்லியிருந்த குடும்பஸ்தானம். ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய ஆளுமை, உங்களுடைய பேச்சு திறமை, மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலம். டீம் லீடர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்ல நேரம். நான் ஒரு டீம் லீடராக இருக்கேன் சார், நான் தான் ஹெட்டு, நான் உங்களுக்கு ரொம்ப பவித்திரமான ரொம்ப நல்ல நேரம் இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது. அடுத்து உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்கிறார். இதுல என்ன ஒரு சந்தோஷம்னா, ஒரு வித்தியாசமான அமைப்பு நண்பர்களே. உங்க பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். அவரை குரு பார்த்தும் போது குரு மங்கள யோகம் உருவாகிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த குரு எட்டுல உச்சம் பெறுவதே சந்திரனோட வீட்டுல, அது குரு சந்திர யோகம். செவ்வாயை பார்ப்பது குருமங்கள யோகம். அடுத்து ரெண்டாம் இடத்தை பார்த்து அடுத்து நான்காம் இடத்தை மீனத்தை பார்க்கிறார். அங்க வக்கர சனி உட்கார்ந்துருக்கார். அந்த வக்கர சனி அவர் பார்த்துட்டார். வக்கர சனி பிகம்ஸ் நார்மல் சனி, பிகம் பிகம்ஸ் மங்கள சனி. அப்ப என்ன ஆகுது? நான் ரெண்டு குடையவன் வக்கரம் விட்டு நாளில் அமர்ந்திருந்தான், பணமே வராம இருந்தது. கடைசியா தனுசு ராசிக்காரர்கள் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, லாஸ்ட் டூ மந்த்ஸா அதிகபட்சம் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க பார்த்து கண்ணில் பார்த்துருந்தீங்கன்னா அது பெரிய விஷயம். அவ்வளவுதான் ஓவரால் டிரான்சாக்ஷனே அவ்வளவுதான் சார், ஏதோ இதை வச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரி தான். சில பேருக்கு அதுவும் கஷ்டம், வர்றதெல்லாம் இஎம்ஐ போயிடும். இந்த மாதிரி பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டிருக்கும். இந்த நெருக்கடி எல்லாம் குரு பார்த்து சரி செய்கிறார்.
எல்லாம் நல்லா தான் இருக்குது. பணம் வருது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது டூர் போகிறீங்க, ஜாலியாக இருக்கீங்க, எல்லாம் நல்லா இருக்குது. நாலு கூடிய வரும்போது ப்ரமோஷன் வருது, வீடு மாடு மனையெல்லாம் வருது, எல்லாம் சூப்பர், எல்லாமே சூப்பர். யாருக்காவது பழக்கம் இருந்ததுன்னா இன்றைக்கே கீழே போட்டு உடச்சிருங்க. ஆர் அதர்வைஸ் எட்டாம் இடத்திலே குரு பகவான் மறையும் பொழுது வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட, கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி விடுவார். தனுசு ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் அவர், அவர்தான் கல்லீரலுடைய அதிபதி. அவர் எட்டுல மறையிறது ஒரு வெரி பேட் சிக்னல். தீய பழக்கங்கள் இருந்தவங்க விட்டுருங்க, அல்லது அது உங்களை கொல்லும். அது ரொம்ப மோசமான விஷயம். அதே மாதிரி எட்டாம் இடத்தில் குரு பகவான் மறைவது என்பது வயிறு, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கும். பெரும்பாலும் நார்மலான மனிதர்களுக்கு, இப்போ நான் வந்து இவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கேட்டகரியில் வச்சுருக்கேன். இப்போ நார்மல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு கிட்னி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், பெருங்குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. தங்கத்தை அடமானம் வச்சிடாதீங்க. உயிரே போனாலும் சரி, என்ன விதமான கஷ்டம் வந்தாலும் சரி, தயவுசெய்து தங்கத்தை அடமானம் வச்சிட்டிங்கன்னா தங்கம் மூழ்கி போயிடும், வராது. இந்த ஒரு வருஷத்துக்கு தங்கத்தை என்னதான் பண்ணாலும் சரி, எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் நான் தங்கத்தை அடமானம் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்கள், உறுதியாக இருங்கள். இதான் நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம். அடுத்தாக எட்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறும்போது நான் சொன்ன மாதிரி அசட்ஸ் சேர்த்துவீங்க. ஏற்கனவே நாலு கூடையவன் அவன் அவன் உச்சம் பெறும்பொழுது நான் சொல்லியிருந்தேன் வீடு மா வீடு வண்டிலாம் வாங்க போறீங்கன்னு. இப்போ எட்டாம் இடத்துல உச்சம் பெறுவதால் அசட்ஸ் சரி, இது மாதிரி எப்படி இந்த அசட்ஸ் எப்படி வந்ததுன்னே தெரியாது சார், நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ சொத்து வரும்னு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்கள் சொத்து சேர்த்த போறீங்க, ப்ரமோஷன் வரப்போகுது, பணம் வரப்போகுது. பட் ஹெல்த்து, தீய பழக்கம் இருந்தால் மட்டும் கவலைப்படலாம், மற்றபடி கவலைப்பட தேவையில்லை. ஸோ அஷ்டம குருதான் இருந்தபோதும் அவர் ராசிநாதன் என்பதால் நீங்கள் மன்னிக்கப்படுகிறீர்கள். ஒரு அளவிற்கு தான் நீங்கள் உடலை கெடுத்துக் கொள்ளாத வரை உங்களுக்கு நல்லது. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணு மாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.